தர்மபுரம் ஆதீனத்தில் கம்பு, கேழ்வரகு உள்ளிட்ட 20 வகையான சிறுதானிய பொருட்கள், அவல், பாரம்பரிய அரிசி வகைகள் உள்ளிட்ட பொருட்களை தயார் செய்யும் சிறு தொழில் கூடத்தை தருமபுரம் ஆதீனம் குருமகா சன்னிதானம் துவக்கி வைத்தார். உள்நாடு வெளிநாடுகளில் சிறுதானிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தருமபுரம் பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க முடியும் என்று ஆதீனம் ஆசியுரை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சைவ திருமடம் அமைந்துள்ளது. ஆதீனத்தின் சார்பில் சிறுதானியம் பற்றி விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் அவை அதிக அளவு பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நடவடிக்கையாக சிறுதானிய உணவுப் பொருட்கள் தொழிற்கூடம் இன்று துவங்கப்பட்டது. தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் சிறப்பு பூஜை செய்து தொழிற்கூடத்தை திறந்து வைத்தார். இந்த தொழிற்கூடத்தில் கருப்பு கவுனி, இரத்தசாலி, மாப்பிள்ளை சம்பா, கிச்சலி சம்பா, சீரக சம்பா உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரிய நெல் ரகங்கள், வரகு, சாமை, திணை, கம்பு, கேழ்வரகு உள்ளிட்ட சிறுதானிய பொருட்கள், அவல் வகைகள், ரசாயன கலப்படமில்லாத சத்துமாவு பொருட்கள், செக்கு எண்ணெய் ஆகியவை தயார் செய்யும் இந்த தொழில் கூடத்தின் மூலம் தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வேலைவாய்ப்பு பெற முடியும். மேலும் இவற்றை நல்ல முறையில் பேக்கிங் செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய உள்ளதாக ஆதீனம் குரு மகா சன்னிதானம் நிகழ்ச்சியின் போது தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கட்டளை தம்புரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.